அண்ணா இங்க வாங்கண்ணா.
ஏமா?
அண்ணா பாருங்கண்ணா, பத்து மணி ஆச்சுன்னா அண்ணி வந்து விளக்கு கூட ஏத்தல.
மா இங்க கொஞ்சம் வாமா இங்க.
ஏன்பா என்னாச்சு?
மா என்னம்மா பத்து மணி ஆச்சுன்னு விலை கூட ஏத்தாம இருக்கா?
சரி ஏத்துறேன்ப்பா.
A few moments later.
Mummy ஆ சொல்லுங்கம்மா.
என்ன பண்றாங்களோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணா.
சொல்லுமா.
இங்க பாருங்கண்ணா, அண்ணி ஸ்டவ்ல பால் வச்சுட்டு போன் எடுத்து அப்படியே வெளியே போயிட்டாங்க.
மா இங்க கொஞ்சம் வாங்க.
சொல்லுங்கப்பா.
மா என்னம்மா பால் கேஸ்ல வச்சு நீ பாட்டி வெளியே போன் பேசிட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ரொம்ப நேரமா அம்மா கால் பண்ணிட்டு இருந்தாங்க, இது முக்கியமான விஷயம் போய் கேட்டுட்டு வந்தேன்ப்பா, அவ்வளவுதான்.
மா என்னம்மா பண்ற இந்த வீட்டுல? பொறுப்பா ஒரு வேலையை முடிச்சுட்டு போயேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற?
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
Many, many minutes later.
அம்மா இன்னைக்கு அண்ணி என்ன பண்ணாங்க தெரியுமா?
போதும் நிறுத்து. என்ன உங்க அண்ணிய பத்தி உங்க அண்ணன் கிட்ட எப்ப பாரு போட்டு கொடுத்துட்டு இருக்க? நாளைக்கு உனக்கும் கல்யாணம் ஆகணும். உன்ன மாதிரியே உனக்கு ஒரு நாத்தனார் கிடைச்சதுன்னு நினைச்சுக்கோ, உன் பொழப்பே நாறிடும். டேய் என்னடா உனக்கு அறிவு இருக்கா? உன் தங்கச்சி சொன்னான்ட்டு அவ பேச்ச கேட்டுக்கிட்டு உன் பொண்டாட்டி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியும் மருமகளை எப்படி பாத்துக்கிறதுன்னு, புரியுதா? நீயும் அவளும் சேர்ந்து வேலையை மாத்திரம் போய் பாருங்க.
சரி மாமி.